கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தேவன் தாமே உங்களை உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இன்றைய தினத்து தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். செய்தியின் தலைப்பு ஆவியானவரின் குரல். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவான். எனக்கு அருமையானவர்களே, இன்றைய தினத்திலே சபைக்கு தேவ ஆவியானவர் சொல்லுகிற வார்த்தைகளை காதுள்ளவன் கேட்க கடவான் என்று இங்கு வாசிக்கிறோம். இன்றைய தினத்திலே பரிசுத்த ஆவியானவர் நம்மை கிறிஸ்துவின் வருகைக்காக ஆயத்தப்படுத்துகிறார். மணவாட்டியாகிய நம்மை உருவாக்க அவர் விரும்புகிறார். மணவாளனுக்கு எதிர்கொண்டு போக நம்மை ஆயத்தப்படுத்துகிறார். சபை மணவாட்டி சபை என்று அழைக்கப்படுகிறது. எனவே ஆவியானவருடைய சத்தத்தை கேட்க வேண்டும். ஆவியானவர் பேசுவதை நீங்கள் எப்படி கேட்பது என்று நீங்கள் கேட்கலாம். ஜெப ஜீவியம் உள்ளவர்களானால் தான் அதை அறிந்து கொள்ள, புரிந்து கொள்ள முடியும். உதாரணமாக பேதுரு ஜெபம் பண்ணும்போது ஒரு தரிசனத்தை கண்டார். அதன் பிறகு பேதுரு அந்த தரிசனத்தை குறித்து சிந்தனை பண்ணி கொண்டிருக்கையில் ஆவியானவர், இதோ மூன்று மனுஷர் உன்னை தேடுகிறார்கள், நீ எழுந்து இறங்கி ஒன்றுக்கும் சந்தேகப்படாமல் அவர்களுடன் போ, நான் அவர்களை அனுப்பினேன் என்று அவருக்கு சொன்னார் என்று மிக தெளிவாக அப்போஸ்தலர் நிருபம் 10ஆம் அதிகாரம் 19-20 இவைகளை இந்த வசனங்களை வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, எனவே ஆவியானவர் பேசுவதை ஜெப ஜீவம் உள்ளவர்கள் எளிதில் புரிந்து கொள்வார்கள். சபை நடத்தும் ஊழியர்கள் நீண்ட நேரம் ஜெபத்தில் இருப்பது மிகவும் அவசியமாகும். அது மட்டும் இல்லாமல் சபை என்பது தேவனுடைய சரீரம். அதை நடத்துவது என்பது கிருபையினால் மட்டுமே சாத்தியமாகும். எனக்கு அருமையானவர்களே, அப்போஸ்தலர் காலத்திலே சபையை அவர்கள் இடைவிடாமல் ஜெபத்தில் தரித்திருந்து ஜனங்களுக்கு பரிசுத்த ஆவியினால் நிறைந்து போதித்தார்கள் என்று சொல்லி அப்போஸ்தலர் 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம்.
எனக்கு அருமையானவர்களே, தேவனிடத்திலிருந்து வார்த்தையை பெற்று கொண்டு போதிக்க வேண்டுமேயானால் ஜெபம் தேவையாய் இருக்கிறது. எனவே தேவ ஊழியர்கள் ஜெப நேரம் அதிகமாய் எடுத்து ஜெபிக்க வேண்டும். ஏனெனில் பேசுகிறவர்கள் நீங்கள் அல்ல, பரிசுத்த ஆவியானவர் பேசுவார் என்று மார்க் 13ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, விசுவாசிகள் போதகர் போதிக்கும்போது இருதயத்தை திறந்து கீழ்ப்படிதலுடன் கேட்க வேண்டும். ஒருவேளை நீங்கள் அறியாததை அவர் தேவ செய்தியாக கொடுக்கலாம், அறிந்திருக்கிறதையும் தேவ செய்தியாய் கொடுக்கலாம். ஆனாலும் பயபக்தியுடன் தாழ்மையுடன் கவனமாக கேட்க வேண்டும். ஏனெனில் பேசுகிறவர் ஊழியர்கள் அல்ல, ஆவியானவர் அவர்கள் மூலமாக பேசுகிறார். கண்டிப்புடன் போதித்தாலும் சந்தோஷமாக தேவ ஆவியானவருடைய சத்தத்தை கேட்க வேண்டும். தேவ ஆவியானவர் உன்னுடைய ஜீவியத்தை மாற்ற விரும்பும் காரியத்தை சொல்லும் பொழுது தங்களை தாழ்த்தி சரி செய்ய வேண்டிய காரியங்களிலே சரி செய்து பின்பு ஆண்டவரை நோக்கி கிறிஸ்துவுடைய மனவாட்டியாக என்னையும் மாற்றும் என்று ஜெபிக்கும்போது இயேசு கிறிஸ்துவின் மனவாட்டியாக மாறுவோம். இயேசுடைய இரண்டாம் வருகை மிக சமீபமாய் இருப்பது நிமித்தமாக ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிற காரியத்தை, வெளிப்பாடுகளை, எச்சரிப்பை நாம் கவனமாய் கேட்க வேண்டும். அவ்விதமாக நாம் கேட்போமேயானால் இயேசுவின் வருகையிலே நாம் காணப்படுவோம். தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.